இன்றைய பதிவு வரலட்சுமி விரதத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த வரலட்சுமி விரத முறையை பூஜையை எதற்காக செய்கிறாங்க, யாரெல்லாம் இந்த பூஜையை செய்யலாம், இந்த வரலட்சுமி பூஜை இந்த வருடம் என்னைக்கு வருது, இந்த வருடம் வரக்கூடிய வரலட்சுமி பூஜைக்கு என்ன தனி சிறப்புகள் இருக்குது, இந்த பூஜையை எத்தனை நாள் நம்ம செய்யணும் மேற்கொள்ளணும், இந்த பூஜை முறையை வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது, என்னென்ன பொருட்கள் வைத்து வழிபடுவது, என்ன நெய்வேத்தியம் செய்வது, என்னென்ன மந்திரங்கள் சொல்வது அப்படின்னு அனைத்து விஷயத்தையும் நம்முடைய சேனலில் வரலட்சுமி பூஜை வழிபாட்டு முறை முழு விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வீடியோவை பதிவிட்டிருக்கோம். அனைவரும் போய் பார்த்து இந்த பூஜையை தவறாமல் கண்டிப்பாக செய்யுங்க. இதனால் அதிக பலன் கிடைத்து அஷ்டலட்சுமிகளுடைய அருளாசிகள் முழுமையாக உங்கள் வீட்டுக்கு கிடைத்து உங்கள் வீடு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. மறந்துடாமல் இந்த பூஜையை வீடியோவை பார்த்து மறந்துடாமல் செய்யுங்க. மறந்துடாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டன்.